ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மார்ச் மாத நிலவரப்படி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது லட்சம் இந்தியர்கள் வாழ்கின்றனர். இது நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் முப்பத்தி ஏழு புள்ளி தொன்னூற்றி ஆறு சதவீதமாகும். இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்திய தொழில் வல்லுநர்கள் இப்பகுதியில் எவ்வளவு பரவலாகவும் ஆர்வமாகவும் இருக்கின்றனர் என்பதை காட்டுகிறது. குடியுரிமை விசாக்கள் மற்றும் பணி அனுமதிகளை பெறுவதற்கான செயல்முறையை சீராக்குவதற்கும் மற்றும் துரிதப்படுத்துவதற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஒர்க் பண்டில் என்ற புதிய தளத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஒர்க் பண்டில் தளம் குடியுரிமை விசாக்கள் மற்றும் பணி அனுமதிகளை கொடுக்க எடுக்கும் நேரத்தை பெருமளவில் குறைக்கிறது. புதிய முறையில் முந்தைய முப்பது நாட்களுக்கு மாறாக ஐந்து வேலை நாட்களில் அனைத்து பணிகளையும் முடிக்க முற்படுகின்றன. முந்தைய பதினாறு ஆவணங்களுக்கு பதிலாக இப்போது ஐந்து ஆவணங்கள் மட்டுமே போதுமானதாக இருக்கின்றன. நிறுவனங்கள் மற்றும் ஊழியர்கள் சென்ற காலங்களில் விசா மையங்களுக்கு ஏழு முறை செல்வது தவிர்க்கப்பட்டு இரண்டு முறை சென்றாலே குடியுரிமை விசாக்கள் மற்றும் பணி அனுமதிகளை பெற முடியும் என்று ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன.